அன்பென்ற மழையிலே அகிலங்கள் நனையவே அதிரூபன் தோன்றினாரே.
நேயர்கள் அனைவரையும் உங்கள் தாயா காற்று வானொலி சேவையின் வழியாக நர்த்தார் பெருநாள் மற்றும் கிறிஸ்மஸ் தின நல்வாழ்த்துக்களை உங்களுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த கிறிஸ்து என்ற மீட்பர் பிறந்த நன்னாள்தான் இந்த கிறிஸ்மஸ். மனித குலத்தை மீட்பதற்காக இறைவன் அனுப்பியவர், இறைவனின் மகன் என்று சொல்லப்படுபவர். இவருடைய பிறந்த நாளை இந்த உலகம் முழுவதும் இன்று கொண்டாடி கொண்டிருக்கிறது. ஆனால் அவர் கொடுத்த போதனைகள் என்ன, அதன்படி மனித இனம் நடக்கிறதா என்பதை நாம் பார்க்கலாம். இயேசு கிறிஸ்துனுடைய வாழ்க்கை வரலாறு எல்லாமே புதிய ஏற்பாடு என்ற புத்தகத்தில் வந்து விடுகிறது. அதற்கு முன்னுள்ளது பழைய ஏற்பாடு, அதுவும் ஒரு பெரிய புத்தகம். இந்த இரண்டு புத்தகங்களையும் உங்களால் முழுவதுமாக சாதாரணமாக படித்து விட முடியாது. அதனால்தான் இயேசு கிறிஸ்து ரெண்டு சொல்கிறார். இந்த ஒட்டுமொத்த பைபிள் என்பதன் முழுமை ஒரு ரெண்டு வசனத்தில் அடங்கி விடுகிறது. இந்த ரெண்டு தான் இறைவனுடைய பிரதான கற்பனை என்று சொல்கிறார். அந்த ரெண்டு கற்பனை என்ன? ஒன்று, உன்னுடைய தேவனை தொழுது கொள்வாயாக, உன்னுடைய தேவனை வணங்கிக் கொள்வாயாக, உன்னை படைத்தவனை நீ வணங்கிக் கொள்வாயாக. இதுதான் முதல் கற்பனை. இரண்டாவது கற்பனை, படைக்கப்பட்ட அனைத்திடம் அன்பு செலுத்து, உன்னை போல் பிறரை நேசி, உன்னை போல் பிறரை நேசி என்றார் அவர். உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று எண்ணுகிறாயோ அதை பிறருக்கு செய். இதுதான் கிறிஸ்மஸ் நன்னாளின் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டிய, அறிந்து கொள்ள வேண்டிய அந்த பைபிளின் முழு சாரம்சம். அந்த இறை வார்த்தையின் வெளிப்பாடு இந்த ரெண்டு வசனத்தில் அடங்கி விடுகிறது. இந்த ரெண்டையும் நீங்கள் செய்தால் தேவனுடைய ராஜ்யத்துக்குள் நுழைந்து விடலாம். ஏன் என்று சொன்னால் இந்த இரண்டும் தேவனுடைய பிரதான கற்பனை, இறைவன் கொடுத்த பிரதான கற்பனை இந்த ரெண்டு. உன் தேவனை தொழுது கொள்வாயாக, உன்னை போல் பிறரை நீ நேசிக்கணும். இந்த ரெண்டு இருந்தால் போதுங்க, இந்த உலகத்தில் எல்லாமே நம்மள்கிட்ட வந்துடும். இறைவனே நம்மள்கிட்ட வந்துடுவார். அப்புறம் மற்ற எல்லாம் பற்றி நம்ம எது கேட்கணும்? இந்த ரெண்டையும் நம்ம அவ்வளோ பெரிய பைபிளை படிக்க முடியலைன்னாலும் இந்த ரெண்டு பிரதான கற்பனைகளை மனித இனம் கை கொள்ள வேண்டும். கொண்டால் இந்த பூமி சொர்க்கமாக மாறிவிடும். தேவலோகம், அதாவது பரலோக ராஜ்யம் இப்பூவுலகில் வருவதாக என்று சொல்லப்படுவதற்கு ஏற்ப இந்த பூவுலகம் மாறிவிடும். இதைத்தான் இயேசு கிறிஸ்து விரும்பினார்.
அப்படிப்பட்ட இரண்டு நல்ல விதமான போதனைகளை உங்களுக்கு அருளிய இந்த மனித இனம் அன்புடனும் பண்புடனும் சகோதரத்துடனும் ஒற்றுமையுடனும் வாழ வேண்டும் என்று இந்த போதனைகளை அருளிய அந்த இறைவனின் குமாரன் என்று சொல்லப்படக்கூடிய இயேசு கிறிஸ்து அவர்களை நாமும் இந்த கிறிஸ்தவ நன்னாளில், கிறிஸ்மஸ் நன்னாளில் நாம் நினைவு கூர்ந்து நாமும் அவருடைய கற்பனைகளை கைக்கொண்டு அதன்படி வாழ அந்த எல்லாம் வல்ல இறைவன் நம் எல்லோரையும் ஆசீர்வதிக்கட்டும். உங்கள் அனைவருக்கும் தாயக காற்று வானொலி சேவையின் வழியாக கிறிஸ்மஸ் மற்றும் நத்தார் விழாவின் வாழ்த்துக்களை உரித்தாக்குகிறோம்.
போர் கொண்ட பூமியில் பூக்காடு காணவே புகழ் மைந்தன் தோன்றினானே.